டப்பா அருணை வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஊடு கட்டி அடிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சைடு மஞ்சரி அடிக்கிறாங்க, அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயான் அடிக்கிறாரு, முத்துக்குமரன் அடிக்கிறாரு, தீபக் எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. போன வாரம் வரைக்கும் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பேசிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை விட்டு ஒருத்தர் மேலே இருக்க வன்மத்தை ஃபுல்லாகவே கக்கிக்கிட்டு இருந்தான். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவனை வச்சு விஜய் சேதுபதி செய் செய்ன்னு செஞ்சு விட்டாரு. அதனால் அப்படியே மண்டே இன்னைக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு கான்வர்சேஷன் வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இவனா ஒன்று புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே உள்ளே வந்தான். அதனால மூளை இல்லாதவன் எதோ ஏதோ பேசி பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவனை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிம்பிளாக ஒரு விஷயம் முத்துக்குமரன் அவர்கள் சொல்கிறாரு, அருண் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கான்வர்சேஷன் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ட்ரிகர் ஆயிடுறீங்க, கோவப்பட்டுடுறீங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கிங் எதோ ஏதோ கொண்டு போயிடுறீங்க. முதல்ல ஆப்போசிட்டில் இருக்கவங்க பேசுகிறத என்னன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க அருண், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் டீட்டெயிலாக அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த டப்பா அருணுக்கு சுத்தமாக புரியவே மாட்டேங்குது. நான் தான் நல்லவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், போன சீசன்லாம் டைட்டில் வின் பண்ணதுக்கு காரணமே நான் தான், அதனால் ஸ்ட்ராட்டஜிலாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் நேற்று வச்சு செஞ்சாப்புல. அப்படி இருந்து இந்த டப்பா அருண் திருந்த மாட்டேங்கிறாரு. ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அருண் வந்து கடைசி இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் அருண் வெளியில் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.